ஜனாதிபதியை தேர்வு செய்யும் ஸ்டாலின், கப்சிப் ஆன modi, இதுதான் ஸ்டாலினின் பவர். அதாவது குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக மகாராஷ்டிரா ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு ஆதரவு அளிக்குமாறு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அறிக்கை ஒன்று விடுத்துள்ளார். அதாவது துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள தமிழக மண்ணின் மைந்தர் ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்துக்கள். அவரை துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக அறிவித்ததன் மூலம் பாஜக தமிழ்நாட்டு மக்களுக்கு மற்றொரு மணிமகுடம் சூட்டியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி, தேசிய தலைவர் நட்டா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோருக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது கொண்டுள்ள பேரன்பிற்கு இது ஒரு மற்றொரு சாட்சியாகும். தனது வாழ்வின் ஆரம்ப காலத்திலிருந்தே மக்களின் நலனையும் தேசியவாதத்தையும் முன்னிலைப்படுத்தி அயராது உழைத்தவர். தென்னை நார் வாரியத்தின் தலைவராக இந்தியாவின் தும்பு தொழில்துறை உலக அளவில் உயர்த்தி சாதனை புரிந்தவர். இருமுறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். தமிழக பாஜக தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் என பல்வேறு பொறுப்புகளில் சிறப்பாக பணியாற்றியவர். 1998ஆம் ஆண்டில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பு தாக்குதலால் ஸ்தம்பித்து நின்று போன கோவை மாநகரை மீண்டும் உயிர்ப்பிக்க அவர் ஆற்றிய சிறிய பணி வரலாற்றில் என்னவென்றால் நிலைத்து நிற்கும். அரசியல் பணிகளை தாண்டி அவரின் எளிமை, ஒழுக்கம், பொதுமக்களோடு கொண்டிருக்கும் ஆழ்ந்த பிணைப்பு ஆகிய சிறந்த குணங்கள்தான் அவரை தலைசிறந்த மக்கள் தலைவராக உயர்த்தியுள்ளனர். இத்தகைய துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருப்பது பாஜக எப்பொழுதும் உழைப்பையும் அர்ப்பணிப்பையும் கௌரவிக்கும் கட்சி என்பதை வெளிப்படுத்துகிறது. மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு பின் மீண்டும் தமிழர் ஒருவர் குடியரசு பதவிக்கு முன்மொழியப்பட்டுள்ளது தமிழர்களின் திறமைக்கும் பாஜக அளிக்கும் மதிப்பையும் உணர்த்துகிறது. தமிழர் ஒருவர் தேசத்தை வழிநடத்தும் உரிய பொறுப்பில் இருந்து நம் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் பெருமைக்குரிய விஷயமாகும். எனவே வரவிருக்கும் துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில் வேறுபாடுகளை களைந்து தமிழகத்தின் அனைத்து கட்சிகளும் ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு மனதாக ஆதரவு அளிக்க கேட்டுக்கொள்கிறேன். அவர் வெற்றி பெற தாமரை சொந்தங்கள் அனைவரும் ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்ய கேட்டுக்கொள்கிறேன் என்று இவ்வாறாக தெரிவித்தார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.